வணக்கம் G Media செய்திகள். கோவை திருச்சி சாலை சுங்கம் பகுதியில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் மாணவியர் விடுதியில் மாவட்ட ஆட்சித் தலைவர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். 162 மாணவிகள் தங்கி பயிலும் இந்த விடுதியில் மாவட்ட ஆட்சியரிடம் மதிய உணவில் கீரை, 15 மாணவிகளுக்கு தலா ஒரு கணிப்பொறி, விளையாட்டு பயிற்சி போன்ற கோரிக்கைகளை மாணவிகள் கோரிக்கை வைத்தனர். உடனடியாக நிறைவேற்றித்தர ஆட்சியர் உறுதியளித்தார்.
அதை மட்டுமே கொஞ்சம் என்ஷூர் பண்ணுங்க. எல்லாம் சீனியர்ஸ் இருக்காங்க உங்களுக்கு, எல்லாம் 12th முடிச்சு வந்தவங்க தான் உட்காந்துருக்காங்க. எந்த கேள்வி இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்கலாம். 12th முடிச்சுட்டு எல்லாரும் வந்து எல்லாம் ஆர்ட்ஸ் சயின்ஸ் படிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால என்ன ஏதாவது டவுட்டு ஏதாவது சப்ஜெக்ட்ல புரியல அப்படின்னா அவங்க கிட்ட வந்து கேட்டுக்கோங்க. ஸோ அதனால நல்லா படிக்கணும். இந்த காலேஜ்லேருந்து நான் கேட்குறேன், ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன், இங்கே இருக்கிற +2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எத்தனை பேர் அட்டெண்ட் பண்ணாங்க, எத்தனை பேர் பாஸ் ஆகிட்டாங்க, அப்படி வந்து நான் வந்து அனலைஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வரவங்க இந்த ஹாஸ்டலில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து இன்னும் மோட்டிவேட் ஆகிட்டு, இல்லை இந்த ஹாஸ்டலில் இருக்கிற முன்னாடி எல்லாரும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க, ஸோ அந்த ஒரு லெகேசி வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க. ஸோ நல்லா பண்ணுங்கம்மா. சிஸ்டம் மட்டுமே கேட்டுருக்காங்க, நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் பண்ணுற கோர்சஸ் வந்து நல்லபடியாக படிச்சிட்டிங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு பிஜி பண்ணுறவங்களும் சரி, இல்லை வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து ரெடி ஆகுங்க, நீங்கள் எல்லாமே அதை வந்து யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இருக்கிற மேஜர் டாபிக்ஸ் அங்கே இருக்கும். எல்லாம் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி இருக்கும், பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்கும், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனு, அதுக்கப்புறம் ஜியாகிரஃபி, என்விரான்மெண்ட்டு, மேத்ஸு வந்து ஆப்ஷனல் எடுத்தால் நீங்கள் வந்து மேத்ஸ் வந்து பண்ணுங்க. பட் ஜென்ரலாக இருக்கிறது வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து கொஞ்சம் ரெடி பண்ணுங்க. ஸோ அது மட்டுமே வந்து கொஞ்சம் நல்லா படிங்க. நல்லா இப்போ இருக்கிற நீங்கள் ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்ஸ் நல்லா படிங்க. உங்கள் டீச்சர்ஸ் கிட்ட வந்து தொடர்ந்து கேளுங்க, டவுட் எல்லாம் வந்து கொஞ்சம் கேளுங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க, படிக்கிறது கரெக்டா? நான் வந்து ஒரு யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனுக்காக 1000 கிலோமீட்டர் வந்தேன். என்னோட நேட்டிவ்லேருந்து சென்னைக்கு வந்தேன் நான் 1000 கிலோமீட்டர். அதனால் நீங்கள் பக்கத்து மாவட்டத்துலேருந்து வந்திருக்கீங்க. ஸோ எல்லாமே வந்து நல்லா படிக்கணும். இங்கே படிக்கிறது தானே வந்திருக்கோம், நல்லா படிக்கணும். என்னென்ன